அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஃபோட்டோ மேலே விரலை வச்சுட்டு இந்த மந்திரம், நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் சொன்னால் போதும். எப்படிப்பட்ட நபரும் எங்கே இருந்தாலும் சரி, கடல் தாண்டி இருந்தாலும் சரி, ஆயிரம் கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்தாலும் சரி, உங்கள் அருகிலே இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்கள்கிட்ட வருவாங்க, உங்களுக்கு வசியமாவாங்க, உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடப்பாங்க. ஃபோட்டோ மேலே விரல் வைக்கணுன்னாக்கா எந்த கை விரல் வைக்கணும்? வலது கை விரலா, இட இடது கை விரலா? அதை பற்றி இந்த பதிவை நான் விரிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் இந்த மாதிரியான அவசிய முறைகளை கையாள வேண்டாம். இதற்குரிய நாள் என்ன, நேரம் என்ன, அதை பற்றி நான் சொல்லிடுறேன். இதற்குரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். ஏன் இப்போ கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஃபோட்டோ இருக்கணும், ஃபோட்டோ உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். அப்போ தான் இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். விரல் வந்து பார்த்திங்கனாக்கா இடது ஆள்காட்டி விரலை ஃபோட்டோ மேலே வச்சுட்டு தான் சொல்லணும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இடது கை ஆள்காட்டி விரலை ஃபோட்டோ மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நூற்றி இருபத்தி ஒரு முறை நீங்கள் ஜபம் பண்ணணும், அதாவது ஓதணும். இதை வந்து எப்படி பண்ணணுன்னாக்கா ஃபோட்டோ ஹார்ட் காப்பி இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த மந்திரத்தை கண்ணை மூடிக்கிட்டு பண்ணணும். அதனால் நீங்கள் மொபைலில் இருக்கிற ஃபோட்டோ மேலே விரல் வச்சு பண்ணுறதா இருந்தால் மொபைல் ஆஃப் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதை பண்ணி முடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அந்த அஞ்சு நிமிஷம் டைமை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மொபைலில் மொபைல் ஆஃப் ஆகாத மாதிரி டைமரை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மொபைலை ஆன் பண்ணி ஃபோட்டோ வச்சு உங்கள் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கிற அந்த ஃபோட்டோ மேலே இடது ஆள்காட்டி விரலை வச்சுக்கிட்டு ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மந்திரம் யா காபிசு, இந்த மந்திரத்தை நூற்றி இருபத்தி ஒரு முறை நீங்கள் சொல்லணும். கண்ணை மூடிக்கிட்டு சொல்லணும். சொல்லி முடித்த அப்புறம் நீங்கள் கண்ணை திறந்து ஃபோட்டோ மேலே ஒரு வாட்டி ஊதி விட்டால் போதும். தேவைப்பட்டால் மூன்று வாட்டி ஊதலாம். ஊதி விட்டப்புறம் மணிபுரம் இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த வசிய முறையை நிறைவு செய்யுங்க. நிச்சயமாக அன்னைக்கு இரவே உங்களுக்கு, அன்னைக்கு இரவுக்குள்ளே, இரவு பண்ணிங்கனாக்கா மறுநாள் ஈவினிங்குள்ளே அவங்க உங்களுக்கு வசியமாவது உறுதி.
ஒரே நாளில் ஒருத்தருக்கு மட்டும் தான் பண்ணணுமா, இல்லை ரெண்டு மூணு பேருக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக பண்ணலாம். இரண்டு மூன்று பேருக்கு கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பிரிந்த காதலர்கள், பிரிந்த கணவன் மனைவி, கணவன் மனைவியுடைய அடிக்கடி பிரச்சனை, ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க, லவ் பண்ணி பிரிஞ்சிருக்கிறவங்க அல்லது பிரிய ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பண்ணுங்கள். இம்மிடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.